ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது அனுபவிக்க இருப்பது பெரிய திருமொழி 9ஆம் பத்து 8ஆம் திருமொழி. இது திருமாலிரும் சோலை பாசுரம். முந்துற உரைக்கேன் விரைக்குழல் மடவார் கலவியை விடு தடுமாறல் அந்தரமேழும் அலைகடல் ஏழுமாய எம் அடிகள் தம் கோயில் சந்தொடு மணியும் அணிமயில் தழையும் தழுவி வந்து அருவிகள் நிரந்து வந்திழி சாரல் மாலிரும் சோலை வணங்குதும் வா மடநெஞ்சே. நெஞ்சத்தோட பேசுறாருன்னு புரியுது நமக்கு. முந்துர உரைக்கு இது குறுக்க பேசாத சொல்லலாம், முக்கியமாக ஒன்று சொல்கிறேன்னு புரிஞ்சுக்கலாம். என்ன சொல், விரைக்குழல் மடவார் கலவியை விடு அப்படின்னா பெண்களுடைய சம்பந்தத்தை விடு. விரைக்குழல்னா வாசனை வீசுகின்ற கூந்தலை உடைய பெண்களுடன் இருக்கும் சேர்க்கை விடு. விடு, அது ரெண்டு இன்னொரு தடவை விடு போட்டுக்கலாம். விடு தருமாறல் விடு, தடுமாற்றத்தையும் விட்டு விடு, நிச்சயமாக விட்டு விட்டு நான் சொல்கிறதாச்சு. அந்தரமேழும் ஏழு தீபங்களும் அலைகடல் ஏழும் ஏழு கடல்களுமான எம் அடிகள் தம் கோவில், அதாவது எல்லாமுமாக இருக்கிற நம்முடைய பெருமானுடைய கோவில். அங்கே போகிறோம் நாம். அது எங்கே இருக்குன்னு சொல்கிறார். திருமாலிரும் சோலை வணங்குதும் வா மட நெஞ்சே. திருமாலிரும் சோலை எப்படி இருக்குது? திருமாலிரும் சோலை மலை மேலே இருக்கிற நாலா பக்கத்திலும் அருவிகள் விழுகின்றன அப்படின்னு கற்பனை பண்ணிக்குவோம். அந்த அருவிகள் என்ன பண்ணுறது? சந்தொடு மணியும் அணிமயில் தழையும், சந்தனம் மணிகள் மயில் தோகை இதையெல்லாம் தழுவி வந்து அருவிகள் நிறந்து வந்திழி சாரல். சாரல்னால் ஒரு பக்கம் மலைச்சாரல். ஸோ நாலா பக்கத்துலையும் எப்படி இருக்குன்னு கற்பனை பண்ணிக்கலாம். அந்த திருமாலிரும் சோலையை நாம் வணங்குவோம் வா அப்படின்னு கூட்டின்னு போகிறேன். நீ வணங்குன்னு சொல்லலை, நாமெல்லாம் ரெண்டாயிரம் நம்ம ரெண்டு பேருமே போவோம்னு அர்த்தம். படிக்கலாம் நினைக்கிறேன். முந்துற உரைக்கேன் விரைக்குழல் மடவார் கலவியை விடு தடுமாறல் அந்தரம் ஏழும் அலைகடல் ஏழுமாய எம் அடிகள் தம் கோவில் சந்தொடு மணியும் அணிமயில் தழையும் தழுவி வந்து அருவிகள் நிறந்து வந்திழி சாரல் மாலிரும் சோலை வணங்குதும் வா மடநெஞ்சே. இதே மாதிரி தான் இருக்கும் எல்லா பாசுரமும்.
திருமாலிரும் சோலை சேவிக்க போகலாம். கோவில் எப்படி இருக்குது, அங்கே இருக்கிற பெருமான் எப்படி இருக்கார், அதான் இண்டையும் புனலும் கொண்டு இடையின்றி எழுமினோ தொழுதும் என்ன இமையோர் அண்டரும் பரவ அரவணை துயின்ன சுடர்முடி கடவுள் தம் கோவில். அதான் இண்டைன்னா பூச்செண்டுகள்னு புரிஞ்சுக்கலாம். புனல்னா நல்ல தீர்த்தம் இதெல்லாம் எடுத்து கொண்டு கொண்டு இடையின்றி, இடையின்றின்னா தொடர்ச்சியாக ஒரு கண்டினியூவஸாக கேப் இல்லாமல் எழுமினோ தொழுதும். நம்ம எழுதுவோம் ஒரு ஆசாமியை தொழுவோம்.
ஆமா, நேற்று ராத்திரி 2:30 மணிக்கு போனாலாம்.
அந்த ஆசாமி யார்?
நாய் கொஞ்சம் பேசாம இருந்தேன்னா அப்படின்னு சொல்லிட்டு
தொழுதும் என்று இமையோர் அண்டரும் பரவ.
நான் ரொம்ப கோவப்பட்டேன், நீ பேசாத, நீ அதாவது நாய் உடம்புக்கு வந்துடும்னா நான் எழுந்துக்கிறேன், கொஞ்ச நேரம் ஒரு அரை நிமிஷமாவது உட்காரணும்.
இமையோர்கள் தங்கள்கிட்டக்குள்ளே பேசிக்கிறான். இப்படி இந்த மாதிரி பூ நல்ல தீர்த்தம் எல்லாம் எடுத்துட்டு ஒருத்தர் கண்டினியூஸாக வரிசையாக அப்படி கூட கற்பனை பண்ணிக்கலாம்.
காலைல எழுந்துக்க மாட்டேன்.
வாங்க போகலாம், இந்த பெருமாளை சேவிக்கலாம் அப்படிங்கிறாங்க.
வரும்னு பயம் எனக்கு.
தொண்டரும் பரவ இவ்வாறு அவர்கள் வந்து பரவுகிறார்கள்.
ஏற்கனவே விழுந்து அந்த மாதிரி இல்லாமல் வீட்டுக்கு வந்தார்.
அவர் யார்? அவர் அரவணை துயின்ற சுடர்முடி கடவுள் தம் கோவில்.
வழுக்கி விழுந்திருக்கா பாத்ரூம்ல. நல்ல வேளை எங்க ஆத்தார் 2:30 மணிக்கு
சுடர்முடி கடவுள் பிரகாசிக்கின்ற கிரீடத்தை உடைய அந்த பெருமானுடைய கோவில்.
இன்னும் வராம எழுப்பி விட்டார். அவர் ரொம்ப ஈகோ.
அது எங்கே இருக்குது?
ரொம்ப ஏதோ சத்தம் கேட்கறதேன்னு போய் பார்த்தா
திருமாலிரும் சோலையில் இருக்குது. விண்டலர் தூளி வெய்வளர் புறவில் விரைமலர் குறிஞ்சியின் அருந்தேன் வண்டமர் சாரல் மாலிருஞ்சோலை வணங்குதும் வாமட நெஞ்சே.
அந்த பாத்ரூம் டோர்ல ஒரு பூ இருக்கு இல்லையா, அது சாய்ச்சி அப்படியே அப்படியே வழுக்கி விழுந்துருக்கு. அதுக்கு மேல 2:30 மணிக்கு அவ எழுந்துரு எழுந்துரு எழுந்துருன்னு ஒரு அக்கா விழுந்துட்டா.
அங்கே இருக்கிற மூங்கில் மரம்லாம் இருக்குது.
அது
அது என்ன பண்ணுறது?
கொஞ்சம் கூட இல்லாம பெயின்
ஆகாசத்தை தொடருது. விண்டு அலர் தூளி வெய்வளர் புறவி அப்படின்னு கற்பனை பண்ணிக்கோங்க.
அதுக்கப்புறம் ஒரு டவலு இருக்கிற பேண்டேஜ் எல்லாம் ஒன்றும் இல்லை, டெட்டால் போட்டு தொடச்சி பென்சில் கட் பண்ணி ஒரே தலையில ஒரே தலையை
இந்த மூங்கில் மரத்தினுடைய பூக்கள்லாம் அதெல்லாம் மலர்ந்து கீழே உதிர்றதுன்னு கற்பனை பண்ணிக்கோங்க. அப்படி இருக்கிற அந்த மாதிரி ஒரு பொழில். விரை மலர் குறிஞ்சியின் அருந்தேன், வாசனை மிக்க குறிஞ்சி மலரினுடைய நல்ல தேன்.
அப்புறம் மஞ்சள் பொடி வச்சு அப்பி ஒரு டவலை போட்டு அதை அணைச்சிட்டு அப்புறம் தூங்கினான்.
வண்டமர் சாலை, வண்டமர் சாரல். நாம் நினச்சேன் வண்டு சாப்பிட்றதுன்னு, அப்படி இல்லை. அந்த தேனே ஒழுகிறது சாரல்ல, மர சாரலில் அந்த குறிஞ்சி மலரினுடைய தேன் ஒழுகின்றது. அப்படிப்பட்ட திருமாலிரும் சோலை வணங்குதும் மடநெஞ்சு.
எல்லாம் இதெல்லாம் இந்த கேள்வியெல்லாம் வேற நான் பதில் சொல்லணும் அதுக்கு, புரிஞ்சுதுங்களா?
படிக்கலாம் நினைக்கிறேன். இண்டையும் புனலும் கொண்டு இடையின்றி எழுமினோ தொழுதும் என்ன இமையோர் அண்டரும் பரவ அரவணை துயின்ன சுடர்முடி கடவுள் தம் கோயில்.
ரோடுக்கு போயிடுவேன் அப்படின்னு நான் ரொம்ப கண்ட்ரோல் இல்லாத அதான் கஷ்டப்பட்டு இருந்தா என்ன ஒரு நாள் எல்லா தடவையும் இதெல்லாம் பண்ணி பார்த்து சொல்லிட்டு இருக்கேன், என்ன நேற்று தான் அவளை அந்த பெரிய ஹாஸ்பிட்டல் அழைச்சிட்டு போய் கிம்ஸ் ஹாஸ்பிட்டலில் போய் ட்ரீட்மெண்ட் மருந்தெல்லாம் போட்டு குறைஞ்சிது.
விண்டலர் தூளி வெய்வளர் புறவில் விரைமலர் குறிஞ்சியின் அருந்தேன் வண்டவர் சாரல் மாலிரும் சோலை வணங்குதும் வா மடநெஞ்சே.
வீட்டுக்கார வாடகை கொடுத்துட்டு சுத்தமாக இல்லாமல் வீட்டுக்கார அந்த கழகி பற்றி வேலைக்காரி கிட்ட ஏதோ கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கா. அந்த கழகி காதில் விழுந்திருக்கான். உனக்கு
சாரி, இது மாதிரி இருக்கணும். பிணி வளர் ஆக்கை நீங்க நின்றேத்த பெருநிலம் அருளின் முன் அருளி
அதுக்கு இவன் புலம்பி வயித்தெரிச்சல் யாராவது வந்தாக்கா வயித்தெரிச்சல் புடவை வேணாம் வயித்தெரிச்சல்.
அணிவளர் குரலாய் அகலிடம் முழுதும் அளந்த எம் அடிகள் தம் கோவில் கனிவளர் வேங்கை நெடுநிலம் அதனில் குறவர்தம் கவன்கிடை துறந்த மணிவளர் சாரல் மாலிரும் சோலை வணங்குதும் வா மடநெஞ்சே.
அவன் வெள்ளிக்கிழமை அவன்கிட்ட ஒரு உஷார் தரமா வந்து எடுத்து வச்சிருக்க வெள்ளிக்கிழமை. நான் அடுத்து எங்க வச்சுப்பேன்? எங்க வீட்டுல எங்க நிறைய இருக்கு. அதெல்லாம் சாப்பிடணும்.
பிணிவளர் ஆக்கை, நோய் இருக்கிற ஆக்கை, வியாதிகிரஸ்தே களையபரம் அப்படின்னு சொல்லுவோம்.
அதனால தான் அந்த கிழவி
வியாதிகள் காத்துட்டுருக்கு இப்படி அந்த மாதிரி ஆக்கை நீங்க, அந்த பிறவி நீங்குவதற்காகன்னு புரிஞ்சுக்கலாம்.
அவ போய் நான் ஒழுங்கா பேசிட்டு நேற்று
நீங்க நின்று அவ நீங்க நின்றேத்த பெருநிலம் அருளின் முன் அருளி, எல்லாரும் சேவிக்க அருளினால இந்த உலகத்தை எல்லாம் அருளினான் பெருமான் அப்படின்னு அர்த்தம்.
அழைச்சிட்டு போயிருந்தேன். அவளை பத்திரமா அரக்கர் ஒரே வந்து நிற்கிறார் வந்து
உன்னுடைய வாழ்க்கையை நீ உம்முடைய பிறவியை நீங்குவதற்காக நீங்கள் எங்கே போகணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி இதை சொல்.
நீ அங்கே மூணு பண்ற திண்டாட்டம் எல்லாம்
நின்றேத்த பெருநிலம் அருளின் முன் அருளி, இந்த உலகத்தை எல்லாம் படைத்தான் உண்டு பண்ணான். அணி வளர்குழல் அழகான வாமனன் அகலிடம் முழுதும் அளந்த எம்மடிகள் கோவில் அணிவளர் குழலாய் அப்படி அழகான வாமனனாய்
அவளுக்கு நான் சொல்லியிருக்கேன், ஒரு 1000
சென்று மாவலியிடம் நீரேற்று நிலம் பெற்று இந்த உலகத்தை அளந்தவன்.
உங்க மாமியார் நினைச்சிட்டு இருக்கா 10,000
இதெல்லாம் கற்பனை விட்டுறேன். கனிவளர் வேங்கை நெடுநிலம் அதனில் வேங்கை மலர் மரங்கள் நிறைய இருக்குது அங்கே திருமாலிரும் சோலையில்.
பேச்சுலர் அவளே ஏதாவது கொடுக்கலான்னு
இந்த கனி வளர்னு போட்டிருக்காங்க. என்ன பண்ணியிருக்குன்னா அது கரெக்டான இந்த சமயத்தில் தான் மலரும், இந்த சமயத்தில் தான் பூ பூக்கும் காய் காக்குங்கிற மாதிரி அதை டயத்து பிரகாரம் பண்ணுறாங்க.
புரிய மாட்டான்.
அதுதான் கனி வளர். கனி வளர்னா புரியுது உங்களுக்கு? கணக்குப்படி வளர்கின்ற அந்த வேங்கை மரம், அந்த நிறைய நிலம் இருக்குது. அந்த நெடு நெடு நெடுநிலம் அதனில் நிறைய சர்ஃபேஸ் இருக்குது, பிளைன் சர்ஃபேஸ் இருக்குது. அதில் மரவர்தம் குறவர்தம் கவன்கிடை துறந்த குறவர்கள் கவன் இடைனா கவன்கள் அடிக்கிறது. கவன்னா உங்களுக்கு புரியுறது. அதில் கவன்கள் அது அந்த கவனிலிருந்து எரிந்த மணிவளர் சாரல். அவன் அதில் அடிக்கிறது கல் இல்லை, அது மணி. குறவர் வந்து மணியால் தான் அடிக்கிறாங்க அந்த கவன்கள். அந்த மணிவளர் அதெல்லாம் அந்த சாரலில் இருக்குது. அப்படிப்பட்ட மாலிரும் சோலை வணங்குதும் வா மடநெஞ்சே. படிக்கலாம் நினைக்கிறேன். பிணி வளர் ஆக்கை நீங்க நின்றேத்த பெருநிலம் அருளின் முன் அருளி அணிவளர்குறளாய் அகலிடம் முழுதும் அளந்தயம் அடிகள் தம் கோவில் கனிவளர் வேங்கை நெடுநிலம் அதனில் குறவர் தம் கவன் கிடை துறந்த அணி மணிவளர் சோரல் மாலிரும் சோலை வணங்குதும் வா மடநெஞ்சே. அர்த்தம் நினைக்கிறேன். இந்த மலைச்சாரலில் இந்த குறவர்கள் எறிந்த மணிகள் இருக்குன்னு புரிஞ்சுக்கணும். பாப்போம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சூர்மயிலாய பேய்முலை சுவைத்து கடு சுரமடுதலை துறந்து நீர்மையிலாத தாடகை மாள நினைந்தவர் மனம் கொண்ட கோவில் கார்மலி வேங்கை கோங்கலர் புறவில் கடிமலர் குறிஞ்சியின் நறுந்தேன் வார்புனல் சூழ்தன் மாலிரும் சோலை வணங்குதும் வா மடநெஞ்சே. வேணாம். சூர்மயிலாய அப்படின்னா கொடுமையான எண்ணத்தோடு வந்த, கொல்லறதுக்கே வந்த அந்த பேய் முலை சுவைத்து, அந்த பேய் பூதனையினுடைய மேலே சுவைத்து அவன் உயிரை மாய்த்து அதெல்லாம் கற்பனை பண்ணிக்கணும். அப்போ மேய்த்து சுவைத்து என்ன சுடுசரம் அடுசிலை துறந்து அம்பு எய்தினார் வில்லிலிருந்து நீர்மையில்லாத தாடகை, நீ பெண்தான் ஆனால் நீர் நல்ல நல்ல குணங்கள் இல்லாத தாடகை, தாடகை மாள நினைந்தவர் மனங்கொண்ட கோவில், அவர் ஆசையாக இருக்கிற கோவில், ஆசையாக எழுந்தருளி இருக்கிற கோவில், அது எப்படி இருக்குன்னு சொல்கிறார். கார்மலி வேங்கை கோங்கலர் புறவில், கோங்கு மரங்கள் இருக்குது, வேங்கை மலர்கள் இருக்குது. இந்த கார்மலி அப்படின்னா அவ்வளோ உயரமாக இருக்குது இந்த மரங்கள், அதில் மேகம் படிந்திருக்கிறது. நல்ல கார்மலி வேங்கை கோங்கலர் புறவில், புறவில்னா அந்த சோலையில் கடிமலர் வாசனையுடைய மலர், கடிமலர் குறிஞ்சியின் தேன் வார்புனல் சூழ், வார்புனல் தண்ணி மாதிரி அந்த குறிஞ்சி மலரிலிருந்து தேன் விழுகிறதான், அதான் அது வார்புனல் சூழ் தன் மாலிருஞ்சோலை வணங்குதும்பா மடநெஞ்சே. படிக்கலாம் நினைக்கிறேன். சூர்மயிலாய பேய்முலை சுவைத்து சுடுசரம் அடுசிலை துறந்து நீர்மையிலாத தாடகை மாள நினைந்தவர் மனங்கொண்ட கோவில் கார்மலி வேங்கை கோங்கலர் புறவில் குறிஞ்சியின் நறுந்தேன் வார்புனல் சூழ் தன் மாலிரும் சோலை வணங்குதும் வாமட நெஞ்சே. அடுத்த வாரம் வணங்கலில் அரக்கன் செரு மரங்களில் நிறைய செருக்களத்து அல்ல அரக்கன் செருக்களத்து அவிய மணிமுடி ஒரு பதும் புரள அணங்கெழுந்து அவன் தன் கவந்தம் நின்றாட அமர் செய்த அடிகள் தம் கோவில் பீணங்களில் நடுவே நுதிமுகம் கிழிப்ப பிரசம்பந்து இழிதரு பெருந்தேன் மணங்கமிழ் சாரல் மாலிரும் சோலை வணங்குதும் வா மடநெஞ்சே. வணங்கலில் வணங்காமுடின்னு சொல்லுவோம் பாருங்க, வணக்கம் இல்லாதவன் வந்து ராவணனை சொல்கிறார். அவனுடைய ராவணனை செருக்களத்து போரில் சண்டை போர்க்களத்தில் போர் அவிய அவன் அழியும்படியாக, போர்க்களத்தில் அவன் அழியும்படியாக மணிமுடி ஒரு பதும் புலர 10 தலைகளும் புரளும்படியாக, புரளன்னு விழுந்துருது தலையெல்லாம், அணங்கெழுந்து அவன் தன் கவந்தம் நின்றாட, தலையில்லாத கவந்தம்னா அவனுடைய முண்டம் அது ஆடுறதான். அணங்கெழுன்னா பேய் பிடித்தவள் மாதிரி ஆடி அந்த உடம்பு ஆடுறது, அதான் அர்த்தம். புரியும். இப்படியாக அமர் செய்த அடிகள் தம் கோவில் அர்த்தம் வருது, ராமனை சொல்கிறார். அப்புறம் பிணங்களில் நடுவே நுதிமுகம் கிழிப்ப பிரசம்பந்து இழிதர பெருந்தேன் மணங்கமிழ். கொஞ்சம் கற்பனை பண்ணிக்கோங்க, பெரிய மூங்கில் மரங்கள், அதனோட நுதின கூர்மையான நுனி இருக்கும் இல்லையா, அது வந்து கிழிப்ப நுதிமுகம் கிழிப்ப அப்படின்னா மேகத்தை கிழிக்கிறதுன்னு புரிஞ்சுக்கலாம். கிழிக்கிறது கிழிச்ச அப்புறம் கிழிப்ப பிரசம் வந்து இழிதர பெருந்தேன். பிரசம் வந்து இழிதரன்னா தேன் அருவியாக கொட்டுறது. சாதாரண மேகத்தை பிளந்தா நீர் தான் கொட்டும். ஆனால் திருமாலிரும் சோலையில் மேகத்தை இந்த மூங்கில்கள் கிழிப்ப தேன் கொட்டுறதுன்னு கற்பனை பண்ணிக்குவோம். அதான் அர்த்தம். பிணங்குன்னா சண்டைன்னு அர்த்தம். பிணங்களில் நடுவே நுதிமுகம் கிழிப்ப பிரசம் வந்து கிழிதர பெருந்தேன். அதனால் அந்த தேனோட வாசனை இருக்குது. மணங்கமிழ் சாரல் மாலிருஞ்சோலை வணங்குதும் வா மடநெஞ்சே படிக்கலாம்னு நினைக்கிறேன். வணங்கலில் அரக்கன் செருக்களத்து அவிய மணிமுடி ஒருபதும் புரள அணங்கெழுந்து அவன்தன் கவந்தம் நின்று ஆட அமர்ச்செய்த அடிகள் தம் கோவில் பிணங்களில் நடுவே நெடுவேய் நுதிமுகம் கிழிப்ப பிரசம்பந்து இழிதர பெருந்தேன் மணங்கமழ் சாரல் மாலிரும் சோலை வணங்குதும் வாமட நெஞ்சே. பார்ப்போம். விடங்கலந்து அமர்ந்த அரவணை துயின்று விளங்கனிக்கு கன்று விசிறி விளங்கனிக்கு கரெக்டா விளங்கனிக்கு இளங்கன்று விசிறி குடங்கலந்தாடி குறவை முன் கூத்த கூத்த அடிகள் தம் கோவில் தடங்கடல் முகந்து விசும்பிடை பிளிர தடவரை களிரன்று மிழிந்து மடங்கல் நின்று அதிரும் மாலிரும் சோலை வணங்குதும் வா மட நெஞ்சே. விடங்கலந்தமர்ந்தன பெரிய விஷமுள்ள அந்த அரவணை திருவனந்தாழ்வான் படுக்கையில் துயின்று விளங்கனிக்கு இளங்கன்று விசிறி அர்த்தம் வந்து அந்த அந்த சின்ன வந்தான் அவனை கன்றாக வந்த அசுரனை அந்த விலங்கனிக்காக இருந்து சொல்லிட்டார். அதுக்கப்புறம் தடங்கலந்து சாரி குடங்கலந்து ஆடி, குடங்கலந்தாடின்னு குடக்கூத்தாடி குறவை முன் கோத்த குறவில் கோத்தான். இதெல்லாம் கிருஷ்ணனை சொல்கிறேன். கூத்த எம்மடிகள் தம் கோவில். அது என்னாச்சு? தடங்கடல் முகந்து மேகத்தை சொல்கிறேன். விசும்பிடை, விசும்பிடைன்னா மேகம் மேலே போயிடுத்து. இப்போ பிளிர விசிறிடை பிளிர இடி இடிக்க தடவரை களிரென்று முனிந்து, இது வந்து மலையானை அப்படி என்று முனிந்து மடங்கல் நின்று அதிரும். மடங்கல்னா அந்த சிங்கம் புலிகள் இவைகள்லாம் நின்று அதிரும் மாலிரும் சோலை வணங்குதும்பா மடநெஞ்சே. மேகம் இடிக்கிறது, அது காட்டு யானைன்னு நினச்சிண்டு இந்த மரங்கள்லாம் அதிர்கிறது. அதான் படிச்சிடும். விடங்கலந்து அமர்ந்த அரவணை துயின்று விளங்கனிக்கு இளங்கன்று விசிறி குடங்கலந்து ஆடி குறவை முன் கோத்த கூத்த எம்மடிகள் தம் கோவில் தடங்கடல் முகுந்து விசும்பிடை பிளிர தடவரை களிரென்று முனிந்து மடங்கல் நின்று அதிரும் மாலிரும் சோலை வணங்குதும் வாமட நெஞ்சே. தேனுகன்னாபி போயுக அங்கோர் செழுந்திரள் பனங்கனி உதிர தான் உகந்து எரிந்த தடங்கடல் வண்ணர் எண்ணி முன் இடங்கொண்ட கோவில் கானகச்சோலை மரகதச்சாயல் மாமணி கல்லதர் நிறைந்து மானுகர் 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 சாலை மாலிரும் சோலை வணங்குதும் வாமட நெஞ்சே. தேனுகன் என்ற அரக்கனை அழித்து சொல்கிறார். அதுக்கப்புறம் உதிர தான் நுகந் அங்கோர் செழுந்திரள் பணிக பனங்கனி உதிரத்தான் உகந்து எரிந்த கன்றெறிந்ததை சொல்கிறான்னு புரிஞ்சுக்கோங்க. கடல் வண்ணர் தடங்கடல் வண்ணர் ஆச்சா அவர் எண்ணி முன்னிடங்கொண்ட கற்பனை பண்ணிக்கோ. அவன் எழுந்தருளிக்கிற கோவில் அது எப்படி இருக்குன்னு பாருங்க. வானகச்சோலை வானை தொடுகின்ற பொழில்கள், வானகச்சோலை மரகதச்சாயல் பச்சாயா இருக்குது. மாமணி கல்லதர், மாமணி கல்லதர் அப்படின்னா கல் நிறைந்திருக்கிற காட்டு வழி கல்லதர், அது மணியாக இருக்குது, சாதாரண கல் இல்லை. மாமணி கல்லதர் நிறைந்து மான் உகர் மான்கள் ஆசைப்படுகின்ற மாலிரும் சோலை வணங்குதும்பா மடநெஞ்சை படிக்கலாம் நினைக்கிறேன். தேனுகன்னாவி போயுக அங்கோர் செழுந்திரள் பனிங்கனி உதிர தான் உகுந்து எரிந்த தடங்கடல் வண்ணர் எண்ணி முன்கிடங்கொண்ட கோவில் ஆயிடுது. வானகச்சோலை மரகதச்சாயல் மாமணிக்கல்லதர் நிறைந்து மானுகர்ச்சாரல் மாலிருஞ்சோலை வணங்குதும் வாமடநெஞ்சே. இப்படி இருக்கும் அடுத்த மாதம். புதாமிகு விசும்பில் புதமிகு விசும்பில் புணரி சென்று அணவ பொருகடல் அரவணை துயின்று பதமிகு பரியின் மிகுசினம் தவிர்த்த பனிமுகில் வண்ணர் தம் கோவில் கதமிகு சினத்த கடதமித்த கடதடக்களிற்றின் கவுள் வழி களிவண்டு பருக மதமிகு சாரல் மாலிரும் சோலை வணங்குதும்பா மடநெஞ்சே. என்ன புதமிகு விசும்பில், விசும்புனா புதம்னா நீர் நிறைக்கிற ஆகாசம் இல்லை மேகம். புணரி சென்று அணவ பொருகடல் அரவணை துயின்று பதமிகு பரியின் மிகுசினம் தீர்த்த, அதாவது குதிரையினுடைய குதிரை வாய் விளந்தன் மாவாய்கள் பீண்டானை. பணிமுகில் பன்னவர் வன்னவர் கோவில் கதமிகு சினத்த கடதட களிற்றின் கவுள் வழி. ரொம்ப காட்டு யானையெல்லாம் இருக்குது, அதுலேருந்து மதநீர் ஒழுகிறது, அதை களிவண்டு பருக மதமிகு இவ்வாறாக எல்லோரும் மயக்கத்தில் இருக்கிற சாரல் மாலிருஞ்சோலை வணங்குதும்பா மடநெஞ்சே. புதமிகு விசும்பில் புணரி சென்று அணவ புருகடலரவணை துயின்ற பதமிகு பரியின் மிகு சினம் தவிர்த்த பணிமுகில் வண்ணர்தம் கோவில் கதமிகு சினத்த கடதடக்களிற்றின் கவுள் வழி களிவண்டு பருக மதமிகு சாரல் மாலிரும் சோலை வணங்குதும்பா மடநெஞ்சே. புந்தியில் சமணர் புத்தர் என்று இவர்கள் ஒத்தன பேசவும் உகந்திட்டு எந்த எம்மானார் எந்த எம்மானார் இமையவர் தலைவர் எண்ணி முன் இடங்கொண்ட கோவில் சந்தன பொழிலின் தாய் சினல் நிழல் தாழ்வரை மகளிர்கள் நாளும் மந்திர நாடும் மந்திரத்திரைஞ்சும் மாலிரும் சோலை வணங்குதும் வா மடநெஞ்சே. புந்தியில் புத்தியிலன்னு புரிஞ்சுக்கலாம். சமணர் புத்தர் என்று இவர்கள் ஒத்தன பேசவும் உகந்திட்டு ஒரே மாதிரி வேதத்துக்கு எதிராக பேசிட்டு இந்த எம்மானார் எந்த தலைவர் எண்ணி முன் இடம் கொண்ட அவர்கள்லாம் என்னமோ பேசின்னு இருந்தாலும் இவரிடம் கொண்ட இடம் இந்த மாலிரும் சோலை.
அவர்கள் ஒத்தன பேசவும். யாரை பேசுகிறார் பதியாக பார்த்துக்கலாம் நம்ம. புந்தியில் சமணர் புத்தரென்று இவர்கள் ஒத்தன பேசவும் உகந்திட்டு எந்த எம்பானார் எமையவர் தலைவர் எண்ணி முன்கிடம் கொண்ட கோவில் சந்தன பொழிலின் தாழ்சிலை நீழல் தாழ்வரை மகளிர்கள் நாளும் மந்திரத்து இறைஞ்சும் மாலிரும் சோலை வணங்குதும் வா மடநெஞ்சே. இங்கே திருமாலிரும் சொல்ல இருக்க மகளிர்களெல்லாம் மந்திரத்தால் பெருமானை இறைஞ்சுகிறார்கள் அப்படின்னு. வண்டமர் சாரல் மாலிரும் சோலை மாமணி வண்ணரை வணங்கும் தொண்டரை பரவும் சுடரொளி நெடுவேல் சூழ்வயல் ஆலி நன்னாடன் கண்டல் நல்வேலி மங்கையர் தலைவன் கலியன் வாய் ஒலி செய்த பணுவல் கொண்டிவை பாடும் தவமுடையார்கள் ஆழ்வர் இக்குறையுடல் ஆழ்வர் இக்குறைகடல் உலகே. பாசுரத்தை வச்செல்லாம் சாரலை பற்றி தான் பேசியிருப்பார் அதிகமாக. அதனால் வண்டமர் சாரல் மாலிரும் சோலை மாமணி வண்ணரை வணங்கும் தொண்டரை படவும் திருமாலிரும் சோலை பெருமாளை சேவிக்கிறால பரவுகிறார் இவர். சுடரொளி நடுவேல் சூழ்வயல் ஆலி நன்னாடன் திருமங்கையாழ்வார் திருவாலியில் பிறந்தவர். அதுக்கப்புறம் கண்டல் நல்வேலி கண்டல் நல்வேலி மங்கையர் தலைவன் கலியன்பாய் ஒலி செய்த பனுவல் கொண்டிவை பாடும் தவமுடையார்கள் ஆழ்வர் இக்குறைகடல் உலகே. இந்த உலகத்தை ஆழ்வார்கள் முடிகிறார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.